ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நியூஸ் பேப்பர் படிக்கிறதோட அவசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். TNPSCக்கு படிக்கிற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு நாளைக்கு 2 நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஒன்று தினமணி, இன்னொன்று Hindu Newspaper. ஓகே, இந்த தினமணி வந்து நம்மளுக்கு தமிழ் இயல்பாகவே தெரியும். நம்ம தமிழ் மீடியம் அப்படிங்கிறனால நம்ம அப்படியே ரெகுலராக படிச்சிருவோம். அடுத்து ஹிந்து படிக்கும்போது தான் நிறைய பேர்த்துக்கு தயக்கம் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஹிந்து வந்து நீங்கள் டீப்பாக போய் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் அந்த தலைப்பை கூட படிங்க. தலைப்பை படிச்சுட்டு அந்த தலைப்பில் இப்போ உங்களுக்கு அந்த தலைப்புலேயே ஒரு வார்த்தை மட்டும் தெரியாமல் இருக்கும்ல, அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேஷனில் போட்டு, நம்ம எப்படி ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில் ஏதோ ஒன்று படித்து ஒரு வார்த்தை நம்மளுக்கு தெரியும்னா நம்ம நோட் பண்ணி வச்சு அப்புறம் போயிட்டு லைப்ரரிலையோ இல்லை வீட்லேயே நம்ம டிக்ஷனரியெல்லாம் சிலர் வச்சுருப்போம். அதை எடுத்து பார்த்து நம்ம அதை வந்து மீனிங் தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வேர்டுக்கு நமக்கு தெரியலையா, உடனே மொபைல்லேயே நம்ம டிரான்ஸ்லேஷன் போட்டோம்னா அது வரப்போகுது. ஓகே, ஏன் இந்த அவசியம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியும், நம்ம லாஸ்ட்டாக முடிஞ்ச அந்த குரூப் 4ல் கலைச்சொற்களுக்கு நேரான தமிழ் சொல் தருக அப்படிங்கிறதுல நிறைய அந்த இணையான தமிழ் சொற்களில் நிறைய இது வந்து தெரியாததாகவே போயிடுச்சு. என்னென்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு துறை ரீதியாகவும் கேட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கும் நம்ம தயாராகணும். ஓகே, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், தினமணியோட கண்டிப்பாக ஹிந்து நியூஸ் பேப்பரோட டைட்டில் படிக்கணும். நான் இன்றைக்கி உங்களுக்கு Hindu Newspaper ஒன்று காட்டுறேன் பாருங்கள், இன்றைக்கி வந்தது. ஓகே, இது வந்து இன்றைக்கி ஜூலை 22, 2025, இதோ இன்றைக்கி வந்த பேப்பருங்க. இதில் பாருங்கள், leaders across the political spectrum mourn the veteran அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வார்த்தை வந்து நம்மளுக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு, போன குரூப் 4ல் கேட்டுட்டாங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ அச்சுதானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட்டை சேர்ந்த கேரளா எக்ஸிஎம் இறந்துட்டார். அவர் 101 வயசில் அவர் காலமாயிருக்காரு. அவரை பற்றி வந்து ஒரு நியூஸ் அது. ஓகே, நம்ம உள்ள டெப்த்தாலாம் போக வேண்டாம். Leaders across the political spectrum mourn the veteran அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகே, இதை நான் படிச்சிட்டேன். இந்த வெட்டேரன்கிற வார்த்தை குரூப் 4லையும் கேட்டாங்க, எனக்கு தெரியல. சரி, ஓகே, இப்போ நம்ம இதில் படிக்கும்போது நம்மளுக்கு லீடர்ஸ்னால் என்னென்னு தெரியும், அக்ராஸ் ஓகே, பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம்னாலும் தெரியும், மவுன்ங்கிறதும் வேணாம் விடுங்க. தி வெட்டேரன் அப்படிங்கிறத ஏதோ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை மாதிரி தெரியுது. அப்போ இதை என்ன பண்ணுறோம், கூகுள் டிரான்ஸ்லேஷனில் நம்ம போடுறோம். ஓகே, பாருங்கள், வெட்டேரன் என்ற சொல்லின் தமிழ் அர்த்தம் முதுவர், துறைப்போனவர் அல்லது நீடித்த அனுபவமுடையவர். ஆங்கிலத்தில் வெட்டேரன் என்றால் அனுபவம் வாய்ந்தவர், அதாவது ஒரு குறிப்பிட்ட துறையில் நீண்ட காலமாக அனுபவம் பெற்றவர் என்று அர்த்தம். குறிப்பாக போர் போன்ற ஒரு செயலில் நீண்ட காலம் ஈடுபட்ட ஒருவரையும் வெட்டேரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவர் அச்சுதானந்தன் பற்றி பார்த்துட்டோம்னா, அவர் வந்து தன்னோட வாழ்க்கையில் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து நிறைய போராட்டங்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு அவரோட வாழ்க்கையை. சுதந்திர போராட்டமாகட்டும், அப்புறம் தொழிலாளர்களுக்கானது, சமூக நீதி. கேரளா தெரியும், நம்ம தமிழ்நாட்டை விட அங்கே வந்து அதிகமான அளவில் வந்து ஜாதிய கொடுமைகள் நடந்து இந்த மாதிரி தலைவர்கள் ஈடுபட்டு தான் அது எல்லாத்தையுமே நிப்பாட்டி இப்போ அவங்க வந்து ரொம்ப முன்னோடியாக இருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டவர் தான் இவர். ஸோ இவருக்கு அந்த வார்த்தை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து நியூஸ் பேப்பரில் அதோட தலைப்பிலேயே வந்து இந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஓகே, த வெட்டேரன் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நியூஸ் பேப்பர் வந்து தினமணி இல்லை வேறு உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று நல்லா டீப்பாக படிச்சிருங்க. அடுத்து ஹிந்து நியூஸ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் தலைப்பு படிச்சுட்டு அந்த தலைப்பில் எந்த வார்த்தை உங்களுக்கு தெரியலையோ அதை அப்போயே நீங்கள் போட்டு பார்த்துருங்க. குரூப் 4ல் கேட்டது பாருங்கள், கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக, வெட்டேரன் அப்படிங்கிற வார்த்தை. அதில் 4 ஆப்ஷன் பார்த்துருங்க. இ வந்து நம்ம எப்பயும் எடுத்துக்க வேண்டாம், நம்மளுக்கு வேண்டியதில்லை அது. ABCD இந்த நாலும் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ வந்து பாருங்கள், சோம்பல் உடையவர். இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்த சொல்லுது. ஓகே, விட்டுறலாம். அடுத்து பி திறனாளர் இருக்கட்டும். சி காலம் கடத்துபவர், அதாவது எந்த வேலையும் லேட்டாக செஞ்சு காலம் கடத்திட்டு போகிறவங்க. ஓகே, இது ஒரு நெகட்டிவான விஷயம், அதனால் இதை விட்டுருங்க. முன்கோபி, கோச்சிக்கிட்டு போய் அதை வந்து சொதப்புறவங்க, அப்போ அதையும் விட்டுருங்க. அப்போ இந்த 3 வார்த்தையும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த திறனாளர் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஓகே, இப்போ புரிஞ்சா? அப்போ இந்த கேள்வி அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த மூணு ஒரே விஷயத்தை குறிப்பிடுது, இது ஒன்று மட்டும்தான் வேறு. அப்போ இந்த வெட்டேரன் அப்படிங்கிறதுக்கு இந்த 3 வார்த்தை மேக்ஸிமம் பொருந்தி வரல, திறனாளர் அப்படிங்கிற வார்த்தை பொருந்தி வருது. ஓகே, இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்க்க ஆரம்பிச்சுக்குங்க. ஆரம்பித்து இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத வேர்ட்ஸாக பார்க்க பழகிக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு நாளடைவில் ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். நீங்கள் அதை வச்சே வந்து ஆப்ஷன் ஒமிட் பண்ணியும் பழகிக்கலாம். ஓகே, நம்ம இடும்பைக்கும் இடும்பை படுப்பர் அப்படிங்கிற மாதிரி அவங்க எவ்வளோ டஃப்பாக கொடுத்தாலும் அதுலேயும் நம்ம சர்வைல் பண்ணி போகணும். ஓகே, ஸோ நீங்கள் கம்பல்சரி 2 நியூஸ் பேப்பர் படிக்கணும். அதில் ஹிந்து வந்து நீங்கள் டிரான்ஸ்லேஷனில் போட்டுனாச்சும் அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி அந்த நியூஸ் பேப்பரில் வந்து இப்போ ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி கூட இருக்கும் அந்த ஆர்டிக்கல், எக்கனாமிக்கை பற்றினதாக இருக்கலாம், ஏதாவது இன்ஜினியரிங் பற்றினதாக கூட இருக்கலாம். அதில் ஒரு வேர்டு கொடுத்துருப்பான், அந்த வேர்டை வந்து நம்ம அப்படியே இது இந்த துறை சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி துறை சார்ந்தும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.